ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான promo 2, அதாவது ஆக்சுவலாக நேற்று promo 1 விட்டுட்டாங்க, பட் டெலிட் ஆகிடுச்சு. இப்போ வந்து promo 2 ஒன்று விட்டுருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங்கே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த BigBoss சீட்டை வந்து தொகுத்து வாங்க போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு உறுதியான ஒரு promo விட்டுருந்தாங்க இல்லையா? அதுலேயே நம்ம மனசில் என்னென்ன விஷயங்கள் இருந்துச்சோ அதெல்லாம் கேட்டிருப்பாங்க. இங்கே இவங்ககிட்ட இப்படி பேசணும், அவங்ககிட்ட அப்படி பதுங்கணும், என்னது யானை விஷம் போட்டால் பாயணும், இது போனால் போ, அப்படி இப்படி ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, ஒரு காமெடி. அந்த மாதிரி வந்துட்டு நிறைய சொல்லி கடைசியில் அவரே வந்துட்டு எல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சுங்க, இனி பாருங்க நான் எப்படி பட்டையை கலப்ப போகிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இப்பயும் இந்த promo வில் வந்து அதை வந்து வாக்கு மூலம் மாதிரி கொடுக்குறாரு. இதெல்லாம் உங்கள் எதிர்பார்ப்பு எனக்கு புரிஞ்சிருச்சுங்க, புரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக புரிஞ்சிருச்சு. இப்போ மேடையும் ரெடி, வீடு ரெடி, கண்டஸ்டண்ட்டும் ரெடி. அப்புறம் என்ன, புதிய கோணத்தில் புதிய வியூகத்தில் இந்த பிக் பாஸோட பிரம்மாண்டமான விஷயம் தொடக்க விழா இன்னைக்கு வந்துருங்க எல்லாரும் அப்படியே மறக்காமல் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு என்னமோ வந்துட்டு கண்டிப்பாக இதில் ரொம்ப சுதாரித்து தான் பண்ணுவார்ன்ற மாதிரி தோணுது. ஏன்னா நம்ம வெளியிலேருந்து பார்க்குற நம்மளுக்கே வந்துட்டு இவர் என்ன பண்ண போகிற தெரியலையே, ஆல்ரெடி ஒரு ஷோ அந்த மாதிரி போச்சு இந்த மாதிரி போச்சுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னும் போது அதை ஆல்ரெடி பங்கேற்ற அந்த நபர் அவருக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பாருங்கள். ஸோ அதெல்லாம் திருத்திக்கிட்டு வர்றது தான். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமைப்படுத்த ஒரு நபர். அவரோட நடிப்பு திறமையால் மட்டும்தான் இவ்வளோ தூரம் வந்தார். ப்ளஸ் மனிதநேயமிக்க நல்ல ஒரு அன்பான ஒரு பண்பான ஒரு நபர் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து அதை நெளிவு சுழிவெல்லாம் பார்த்து சூப்பராக பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் எனக்கு கண்டிப்பாக பர்சனலாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மனசில் பட்டது நேரடியாகவும் சொல்லுவார். கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் மனசில் பட்டதை சொல்லிவிடுவார் சிரிச்சுக்கிட்டு. சரி பார்க்கலாம், நானும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்றதை சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் அடுத்த வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அனலைசஸ்லேருந்து promo review லேருந்து எபிசோட் review லேருந்து இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அன்சீன் promo review எல்லாமே. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.